Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ரெசிபியோட தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து தட்டப்பயிறு சுரைக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இது சவுத் இண்டியன் ஃபுட்டில் ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேருக்கு இது ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். பர்சனலாக எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட். வெறும் வடகம் வச்சு சாப்பிடலாம். சைடிஷ்க்கு சைடிஷ்ஷே இல்லாமல் கூட சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான அளவு தட்டப்பயிரை மொதல் நாள் நைட்டே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுத்த நாள் காலையில் ஒரு சம்பு தண்ணி விட்டு நம்ம வந்து குக்கரில் இது விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வேக வைக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு தக்காளி பழம், ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய். சீக்கிரமாக வெந்து வந்துடும், நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். இப்போது ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு தயார் பண்ணுறதுக்கு தேவையான மசாலாவை அரைக்கணும். அப்போ அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இது லைட்டாக செவந்த உடனே நம்ம கால் கிலோ சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், முழுசாகவே அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஆறு தக்காளி பழம் வாஷ் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்திக்கலாம். இதுவும் நல்லா வந்து இதுலேயே வந்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி பழத்தோட தோலெல்லாம் நல்லா வந்து உங்களுக்கு உறிஞ்சு வந்துடணும். அந்தளவுக்கு வதக்கி விட்டுருங்க. சிம்மில் வச்சுட்டே வதக்கி விட்டுருங்க. இப்போது சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். முழு தேங்காய் தான் எடுத்திருக்கேன் நான். நார்மல் சைஸில் ஒரு தேங்காய் ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தேங்காய் அப்படின்னா அரை மூடி சேர்த்துனா போதும். இல்லை சின்ன தேங்காய் அப்படின்னா மீடியமான சைஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு தேங்காய் ஃபுல்லாக சேர்த்திக்கோங்க. இப்போ நான் சின்ன தேங்காயில் ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். ஆறுன உடனே நான் ஒரு மிக்சரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ குழம்பு தாளிக்க ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். கடுகு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தாளிப்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது வதங்கின உடனே நம்ம ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சே செய்யுங்க, கரிஞ்சிடக்கூடாது. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குழம்புக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சும்மா ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ண போகிறோம். இப்போது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமானோ ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்மளோட குழம்பு கன்சிஸ்டன்சி நமக்கு தெரியும் இல்லையா, அந்தளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சுரக்காய் வந்து வதக்கும் போது ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தட்டைப்பயிறு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணியும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி பாருங்கள் கரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இதில் இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வர விடலாம். இதோட அந்த தண்ணியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தட்டைப்பயிரை வந்து வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம இதை லிட் போட்டு நம்ம வச்சிடலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கொதி வந்து பச்சை வாசல்லாம் போயிருச்சு. சுரக்காலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இது வெந்தது தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபைனலாக நம்ம அந்த தட்டைப்பயிரை ஆட் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதி வந்துருச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிட வேண்டியது தான். சூப்பரான தட்டப்பயிறு சுரைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டே விட நெக்ஸ்ட் டே வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் த்ரீ டேஸ்னாலும் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இதே கன்சிஸ்டன்சியில் இதே மாதிரியே நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு யாருக்கெல்லாம் ஃபேவரட் அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த ரெசிபி.
ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then next வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.